வணக்க நண்பர்களே, வாரத்தின் முதல் நாள் இன்று என்ன நாள்?
நண்பர்களே,
திங்கக்கிழமை. இன்னைக்கு மது வந்து ரெண்டு நாள் லீவ்ல ஜாலியா இருந்துட்டு இன்னைக்கு தான் ஸ்கூல் போறாங்க. மது ரொம்ப ஹாப்பியா போறாங்க, என்னன்னு தெரியல. இல்லைன்னா கொஞ்சம் டல்லா இருக்கும், அழுவாங்க. இன்னைக்கு ஹாப்பியா போறாங்க, என்னன்னு தெரியல. ஓ ஓ okay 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 thank you thank you. மதுவுக்கு என்னன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உருண்டை குழம்பு வச்சிருக்கேன். நம்மளுடைய உருண்டை குழம்பு தான் வச்சிருக்கேன் இன்னைக்கு.
உருண்டை குழம்பு,
அதாவது பருப்பு உருண்டை குழம்பு வாங்க, அது கொஞ்சமா வச்சிருக்கா என்னுடைய மனைவி. என்னன்னு பார்ப்போம். ஓகே, கத்திரிக்காய் பருப்பு உருண்டை குழம்பு வச்சிருக்கா. அதுதான் இன்னைக்கு மதுக்கு நம்ம வந்து சாதமாக கிண்டி கொடுக்க போறோம்.
அப்பளம்,
வா நூறுக்கு
இந்த இதுல குழம்பு இருக்கு வேணா ஊத்தி.
எதுல குழம்பு இருக்கு? அதுல குழம்பு இருக்கா? ஏன் ரெண்டு குழம்பு வச்சிருக்கீங்க இன்னைக்கு?
முதல்ல கொஞ்சமா எடுத்துட்டு வந்தேன். அப்புறம் நீயும் சாப்பிடணுன்றவும் அதையும் ஊத்திட்டு வந்தேன்.
ஓ அப்படிங்களா? பருப்பு உருண்டை குழம்பு பக்குவமா எலும்பு லலலா லலலா. நண்பர்களே, வாழைக்காய் வறுவல், அப்பளம், அவிச்ச முட்டை தான்.
வாழைக்காய் வறுவல், அப்பளம், அவிச்ச முட்டை.
டிஃபன் பாக்ஸ்,
இங்க டிஃபன் பாக்ஸு டிஃபன் பாக்ஸு. மது முதல் உன் தட்டை கம்மி, முதல் நீ சாப்பிடு, முதல் சாப்பிடு கண்ணா. காட்டு.
நெய்ப்பா
வேறு பிள்ளையில அழுகுது, பிள்ளையில அழுகுது, மினுக்கு அழுகுது.
மினுக்கா மினுக்கா
போதுமா? அது பாரு, அது பாரு, சாப்பிடு சாப்பிடு.
போதும்யா.
இந்த பிள்ளைக்கு என்ன டிஃபன் கட்டு வேணாம், இன்னைக்கெல்லாம் பள்ளிக்கூடம் போகணும். அந்த பிள்ளை என்னது?
ஐயப்பா
ஆறட்டும்.
அட பாப்பா,
அந்த பிள்ளைக்கு சாப்பாடை கம்மி பண்ணு, சாப்பிட்ற சாப்பாடை.
இந்த சாப்பாடா? எனக்கு இன்னைக்கு பசிக்குது.
பசிக்கு நீ காலையிலே சோத்த தின்னு
சிரிக்கா
சாப்பிடுப்பா.
ஏய் சூப்பரா இருக்கு,
இருக்கும்ல.
சூப்பர்.
சூப்பராகா.
ம்
உரப்பே இல்லைல்லப்பா, உரப்பே இல்லைல்ல.
இந்நிகழ்ச்சி உரப்பே இல்லை.
மதுவுக்காக.
இந்நிகழ்ச்சியை தோத்து வழங்குவோர் பசி. இன்னைக்கு ஓரு காலையில பல்ல விளக்குனாலே இந்த பிரச்சனை வரும். எப்படி இருக்கு?
மதுவெல்லாம் சின்ன பிள்ளைங்க ஸ்கூலுக்குலாம் அழுது கத்து நண்பர்களே. இப்போதான் நீட்டாக இருக்கு.
<laughs>
சருமியெல்லாம் அதை கூட
சருமியெல்லாம் அதை விட டிப்பனை கையோட கட்டியிருக்கலாம்ல.
ஏ அடே பத்து நின்றா அப்புறம் டிப்பனை கட்டு நொப்பனை கட்டுன்றா
ஐயோ ஐயோ,
நான் இப்ப நொப்பனை கட்டு கட்டவே சொல்லலையேப்பா அம்மா.
மணியனு. ம்
நீ எதுக்குப்பா பேசுற?
டிப்பனை கட்டுன்னு தானே சொன்னேன். டிப்பனை கட்டுன்னு ஒப்பனை கட்டுன்னு சொன்னானா?
வாரத்தில் முதல் நாள் எல்லாரும் வேலை வெட்டி கிளம்பிட்டு இருப்பாங்க. நம்ம வீடியோ பார்க்கலாம் டயம் இருக்காது அவங்களுக்கு. காக்கா பூரா கத்துது. இந்த மீசமணி சோறு வைக்காம வைக்கிற வைக்கிற இருங்க சாப்பிட்டு வைக்கிறேன் காக்காக்களா.
உன்னைய கட்டவே சொல்லலையேப்பா. ஏப்பா
என்ன மதியம் சீக்கிரம் சாப்பிடு, லேட்டாச்சு ஸ்கூலுக்கு. என்ன மூணு வயசுல ஸ்கூலுக்கு சேர்க்குற பிள்ளைய பாவம், சின்ன பிள்ளைகளுக்கு என்ன தெரியும்? ஆ
இது ரெண்டாவது அப்பளம், அங்க மூணாவது அப்பளம்.
சாப்பிடு சாப்பிடு.
நண்பர்களே, காலை டிஃபன் முடிஞ்சுச்சு.
சோறை திண்டாச்சு,
நமக்கு எப்பயுமே நம்மள இந்த டிஃபன்னா இட்லி தோசைலாம் கிடையாது.
எங்க
நமக்கு என்ன இருக்கோ சாப்பிட்ருவேன். அதுதான் பசிக்கிற நேரம் எங்கன்னா என்ன கிடைக்குதோ சாப்பிட்டு வந்தேன்.
எங்கம்மா? இதான் இருக்கு. தாகர் பக்கத்து சரி அப்பா பக்கத்து.
மதுவுக்கு டிஃபனை கட்டிட வேண்டியதேன்.
கழுவியாச்சுப்பா, நல்ல தண்ணியில் கழுவியாச்சு.
மது சரியாகவே கழுவணும் அம்மா,
அதுக்கு நான் என்னம்மா பண்ண முடியும்?
நீ தான் அழுவணும்.
நான் அதுவும் மாட்டேன்.
அடி வக்கனைய சமைச்சு வச்சு அப்படி பக்குவமா எடுத்து வச்சே டட்டா டட்டா டடா டட்டா. ஏன் மது கரெக்டாக சாப்பிடுங்கண்ணா.
உம் போதும்
அவ்வளோதான் இருக்கு அதில்.
அவ்வளோதான் இருக்கு. அப்படி பக்குவமா சமைச்சு வச்சு, அப்படி பக்குவமா எடுத்து வச்சு. எப்படி ஏய் சோறு பத்துமா?
போதும் போதும்.
போதுமாடா? இன்னும் ஓகேவா?
போதும்
வாழைக்காய் வாழைக்காய்
அப்படி வாழைக்காயம் எடுத்து வச்சு, அப்படி வாழைக்காயம் எடுத்து வச்சு.
பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிடாம போதும்யா.
ஏய் குடி திங்கட்டு முல்ல
திங்கட்டுன்னா சாப்பிட்டா வையி, வேணான்னா சொல்கிறேன். இப்போ கொஞ்சம் கூட சாப்பிடறதுக்கு டேஸ்ட் பார்க்கட்டும்.
சாப்பிடுவாங்க.
டேஸ்ட் பாரு சும்மா லைட்டா.
இந்த பன்னீர் கொஞ்சம்
ஏன் நீ டேஸ்ட் பார்த்தா ஆகாதா?
அப்பா கூட்டு
ஐயோ அதுலேயே போடாதயா, ஏய் தனியாக வையா. தண்ணிக்குள்ளே போட்டு அப்புறம் மறுபடியும் இது பண்ணிக்கிட்டு தெரியணும். இந்த அதில் வை, இதில் வை.
சுட்டு குசுக்குது,
பத்தா பட்டாசு பாப்பா.
அதுக்குதே உனக்கு ஒரு வேலை கொடுக்கணுன்றதே கொண்டு வந்தேன்.
சுட்டு கூட போச்சு.
என்னையா நீ தின்னுட்டு இருக்க? ஏ எங்காரியா பிள்ளைக்கு உரிச்சு வையா.
கொஞ்சம்
சோறு கொச்சு சாப்பிட்டுருக்கலாம்ல. அந்த ஒரு கை சோறு என்ன செய்யுது?
அது வேணும்.
அப்படியா?
ஒரு கை சோறை சாப்பிடுப்பா, அந்த வாழைக்காய் சாப்பிடுப்பா.
அப்பா சாப்பிட்டு கொஞ்சம்
அடி அத்த மகள சரணா என் பக்க நீ வரணும். பா சுடுப்பா.
பாவ அக்காவுக்கு வெறும் வாழைக்காய் மட்டும்தான் இருக்கு.
ஏன் முட்டை கொடுத்து இல்லையா?
இப்போதானே வச்சோம்.
அதான் பாத்தாடி
ஐயா
முட்டை சாப்பிட்டேனப்பா.
இந்தடா, இதில் இதில் வைக்க, அதில் வைக்க.
சோறுல வை.
டமிக்கேர் டமிக்கேர் வை வை, நான் குடிச்சிட்டப்பா.
இதப்பா
அது முட்டை எப்படி திண்டணும்டா. அம்மா ஏமாத்திட்டேன் ஏமாத்திட்டேன் மது, ஏமாத்திட்டேன். போ லூசு லூசு மது. ஓகே நண்பர்களே,
டேஸ்ட் பாருப்பா, உனக்காக தான் வச்சு.
அன்பு நம்யாலை தொட்டுகிறான்.
நல்லா வலிச்சு சாப்பிடுப்பா.
அப்பா கொடு. அன்பு மகன். ஆஹா, அமிர்தம். ஓகே நண்பர்களே, நல்லது
மதுரை பதினாறு நம்பர்.
நல்லதோர் நல்லதோர் ஒரு வீடியோ பார்த்தோம். சிறப்பான நாள். இந்த நாள் எல்லாருக்குமே இனிமையான இனிமையான நாளாக அமைய எல்லா வள இறைவனை வேண்டிக்கிறேன். நீங்க எல்லாம் நல்லா இருக்கணும். நம்ம வீடியோ பார்த்தாலும் சரி பார்க்கலாலும் சரி, நம்ம நண்பர்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். மனதனிலாம் விட்டு எல்லாரும் வேலை வெட்டிக்கு போகணும், இயல்பு நிலைக்கு திரும்பணும் அப்படின்னு வேண்டி விரும்பி இந்த வீடியோ எல்லாருக்கும் டெடிகேட் பண்ணுறேன். நன்றி வணக்கத்துக்கு முன்னாடி எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. சுச்சு சுச்சு சு.